அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த லைவ் செக்ஷனில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசின் நலத்திட்டங்களை நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் லைவுக்கு வந்திருக்கோம். அதனால் ஒரு டெஸ்டிங் வீடியோவாகவும் இதை பார்த்துக்கோங்க. ஏதாவது குறைகள் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த லைவில் அதை திருத்திக்கலாம். இனி தினமும் லைவ் வீடியோக்கள் நம்ம சேனலில் வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ கரண்ட்டில் இருக்கிற தமிழ்நாடு அரசோட அனைத்து திட்டங்களையும் நம்ம பார்க்க போகிறோம். மொத்தமாக ஐம்பத்தி ஐந்து திட்டங்களை நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதனால் வீடியோவை இந்த லைவை ஃபுல்லாக பார்த்துருங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம போயிடலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், மக்களை தேடி மருத்துவ திட்டம். மக்களை தேடி மருத்துவ திட்டம். ஓகேவா? இந்த திட்டத்தை வந்து ஐந்து எட்டு ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொடங்கியிருக்காங்க. ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொடங்கியிருக்காங்க. யார் தொடங்கினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கியிருக்காங்க. இதனுடைய பயனாளர்கள் யாருன்னா நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட குடிமக்கள் தான். ஓகேங்களா? நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்க குடிமக்கள் தான். உயர் ரத்த அழுத்தம், நீரிழிவு போன்ற நோய்களுக்கு அந்த வீடுகளுக்கு போய் மாத்திரை கொடுத்துக்கிட்டு இருக்காங்களா. ஸோ அந்த திட்டத்தோட தொடர்புடையது இது. ஸோ அடுத்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா இல்லம் தேடி கல்வி திட்டம். ஸோ இந்த திட்டம் வந்து இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஸ்டார்ட் பண்ணாங்க. இடம் அப்படின்னா மரக்காணம் அருகே முதலியார் குப்பத்தில் தான் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதை தொடங்கி வச்சது மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. பயனாளிகள் அப்படின்னா ஒன்றாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு மாணவர்கள் வரைக்கும் இதில் பயனடைகிறாங்க. இந்த திட்டத்தினுடைய நோக்கம் வந்து கற்றல் இடைவெளி குறைப்பு, அதாவது இந்த இடையில நிற்கிற மாணவர்களை அந்த விகிதத்தை குறைக்கிறது தான் இதனுடைய நோக்கமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது மகளிர் உரிமை தொகை திட்டம். ஸோ மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து பதினைந்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கியிருக்காங்க. பதினைந்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கியிருக்காங்க. ஸோ அண்ணா பிறந்த தினம் அது. ஓகேங்களா? துவங்கினது யாருன்னா மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கியிருக்காங்க. இடம் வந்து காஞ்சிபுரம். பயனாளி வந்து யாருன்னா குடும்ப தலைவி, குடும்ப தலைவிகள், அதாவது அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குற ஒரு திட்டம் இது. புதுமை பெண் திட்டம். ஸோ இந்த திட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி புதுமை பெண் திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபுல் நேம் வந்து. இதை தொடங்குறது வந்து ஐந்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கியிருக்காங்க. இதை திருப்பி வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இன்னும் ஒரு முதலமைச்சர் காலை உணவு திட்டம். முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? காலை உணவு திட்டத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த திட்டம் தொடங்கினது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பதினைந்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கியிருக்காங்க. ஓகேங்களா? முதலமைச்சர் காலை உணவு திட்டம் இதுவும் அண்ணா பிறந்த தினத்தில் தான் தொடங்கின இடம் அப்படின்னா மதுரையில் தொடங்கியிருக்காங்க. துவங்கினது யாருன்னா மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. பயனாளிகள் அப்படின்னா ஒன்றிலேருந்து ஐந்தாம் வகுப்பு படிக்கிற மாணவர்கள் தான்.
இந்த இது போன்ற திட்டங்களை கொண்டு வந்த முதல் மாநிலம் அப்படின்னா தமிழ்நாடு தான். ஃபஸ்ட்டாக முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் தான் நிறைய ஸ்டேட்டில் வந்து கொண்டு வந்திருக்காங்க, ஆந்திராவில் கூட. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இன்னுயிர் காப்போம் திட்டம். இந்த திட்டம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு ஃபஸ்ட்டு எப்போ எங்கே ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையத்தில் தொடங்கியிருக்காங்க. நோக்கம் என்ன அப்படின்னா சாலை விபத்தை குறைக்கிறது தான் இதோடைய நோக்கமாக இருக்குது. முதல் நாற்பத்தெட்டு மணி நேர கட்டணமில்லா உயிர்காக்கும் அவசர சிகிச்சை, இதுதான் இன்னுயிர் காப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னுயிர் காப்போம் திட்டம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம். ஸோ இது வந்து வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களை மீட்டெடுக்கிறதுக்காக தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த இரண்டு ஆண்டுகளில் ஐந்து லட்சம் குடும்பங்களை மீட்டெடுக்கிறதுக்காக தொடங்கப்பட்ட ஒரு திட்டம். ஓகேங்களா? தமிழக பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் நிதிநிலை அறிக்கையை நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு சட்டப்பேரவையில் இதை தாக்கல் செஞ்சு இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குட்டி காவலர் திட்டம். ஓகேங்களா? ஸோ குட்டி காவலர் திட்டம் தொடங்கப்பட்டது எப்போ அப்படின்னா பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இடம் வந்து கோவையில். துவங்கினது யாருன்னா மு க ஸ்டாலின் அவர்கள். நோக்கம் வந்து சாலை பாதுகாப்புகள் பண்ணாங்கல்ல, ஸோ அதில் வந்து நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தான் இந்த பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணார். ஸோ அதில் தான் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பட்ஜெட்டை தாக்கல் பண்ணார். அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா பழங்குடியினர் மேம்பாட்டுக்காக ஒரு ஆயிரம் கோடி வந்து நிதி ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த நான்கு ஆண்டுகளில் சாலை, குடிநீர், தெருவிளக்கு, நிரந்தர வீடுகளை வந்து அந்த பழங்குடியினருக்காக மேம்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அவங்க வசிக்கிற பகுதிகளில். ஸோ அடுத்த திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி வரையாடு திட்டம். நீலகிரி வரையாடு திட்டம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழக பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் தான் அறிவிச்சிருக்காங்க. இருபத்தஞ்சு கோடி மதிப்பில் பாதுகாப்பு திட்டம், அதாவது அழிந்து வரும் இனம் இந்த நீலகிரி வரையாடு, அதை பாதுகாக்கணுங்கிறதுக்காக அக்டோபர் ஏழு நீலகிரி வரையாடு தினமாக நம்ம அனுசரிச்சுக்கிட்டு இருக்கோம். தென்னிந்தியாவில் வெப்பமண்டல மலைப்பகுதியில் காணப்படுற ஒரு வெள்ளாட்டினம் தான் இந்த நீலகிரி வரையாடு அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது விடியல் பயண திட்டம். விடியல் பயண திட்டம். ஸோ இது எப்போ தொடங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொடங்கியிருக்காங்க. நோக்கம் வந்து பெண்களுக்கான இலவச பேருந்து பயண திட்டம். பெண்களுக்கான இலவச பேருந்து பயண திட்டம் தான் இது. ஓகேவா? ஸோ இதில் இது வரைக்கும் மகளிர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தஞ்சு கோடி முறை பயணித்து, அதாவது நானூற்றி நாற்பத்தஞ்சு முறை பயணம் போயிருக்காங்க. எட்நூற்றி எண்பத்தெட்டு வரைக்கும், அதாவது மாதம் எட்நூற்றி எண்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் சேமிக்கிறாங்க இந்த பயணத்தின் மூலமாக. ஒரு பெயர் மாற்றம் அப்படின்னா இலவச பேருந்து பயணம் அப்படிங்கிறத விடியல் பயண திட்டம் அப்படின்னு மாற்றிருக்காங்க பதினஞ்சு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். தெலுங்கானாவில் இதை வந்து மகாலட்சுமி திட்டம் அப்படின்னு செயல்படுத்திகிட்டு இருக்காங்க. நம்ம விடியல் பயண திட்டத்தை மகாலட்சுமி திட்டம் அப்படின்னு, கர்நாடகாவில் சக்தி திட்டம் அப்படின்னு பேர் வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது பாருங்கள், இமைகள் திட்டம். ஸோ இந்த இமைகள் திட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கியிருக்காங்க. துவங்கினது வந்து சைலேந்திர பாபு, அப்போதைய டிஜிபி. ஓகேங்களா? நோக்கம் என்னென்னா பாலியல் குற்றங்களிலிருந்து பெண் குழந்தைகளை காக்கிற திட்டம் தான் இது. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூரில் மட்டும் இதை தொடங்கினாங்க அப்போதைக்கு. ஸோ அடுத்தது பசுமை தமிழகம் திட்டம். பசுமை தமிழகம் திட்டம். ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கியிருக்காங்க. இருபத்தி நான்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கியிருக்காங்க. துவங்கினது யார் அப்படின்னா மு க ஸ்டாலின் அவர்கள். நோக்கம் என்ன அப்படின்னா அடுத்த பத்து ஆண்டுகளுக்குள்ள தமிழகத்தில் வனப்பரப்பை முப்பத்தி மூன்று சதவீதம் உயர்த்தி உயர்த்திட இதை தொடங்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டு புள்ளி எண்பது கோடி மரக்கன்றுகள் நடணும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்துடைய நோக்கம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கள ஆய்வில் முதல்வர் திட்டம். கள ஆய்வில் முதல்வர் திட்டம் இது எப்போ தொடங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கியிருக்காங்க. ஒன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கியிருக்காங்க. இடம் வந்து வேலூர். வேலூரில் தான் ஃபஸ்ட் தொடங்கியிருக்காங்க. துவங்கினது மு க ஸ்டாலின் அவர்கள். நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துறை சார்ந்த திட்டங்களின் செயல்பாடுகள் மற்றும் அவற்றின் பயன்கள் பொதுமக்களுக்கு முழுமையாக சென்றடைவது குறித்தும் முதல்வர் ஆய்வு செய்வதற்காக இதை தொடங்கியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது நீயே உனக்கு ராஜா திட்டம். ஸோ இந்த திட்டம் வந்து டிசம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கியிருக்காங்க. ஸோ எங்கே தொடங்கியிருக்காங்க அப்படின்னா சென்னையில். துவக்கம் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் தொடங்கி வச்சுருக்காங்க. நோக்கம் வந்து தமிழகத்தின் பாரம்பரிய கலைகளை காக்கிறதுக்கும் அழிந்து வரும் மரபுசார் கைவினை கலைகளுக்கு புத்துயிர் அளிக்கவும் கலை ஆர்வம் கொண்ட இளைஞர்களை கலைத்தொழில் முனைவோராக உருவாக்குறதுக்காகவும் இதை வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ அடுத்தது நீங்கள் நலமா திட்டம். ஓகேங்களா? ஸோ இது ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்கியிருக்காங்க. சென்னையில் தான் தொடங்கியிருக்காங்க. யார் தொடங்கி வச்சா அப்படின்னா மு க ஸ்டாலின் அவர்கள் தான் தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா அரசு திட்டங்களின் பயன்கள் உடனுக்குடன் மக்களுக்கு சென்று சேர்வதை பயனாளியிடம் கேட்டு அறிந்து கொள்வதற்காக நீங்கள் நலமா திட்டம் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்தது பாருங்க, புன்னகை திட்டம். ஸோ இந்த புன்னகை திட்டம் எப்படின்னா மார்ச் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தொடங்கியிருக்காங்க. இடம் வந்து சென்னை. துவக்கம் வந்து மா சுப்பிரமணியன் அவர்கள் தான் தொடங்கி வச்சிருக்காரு. நோக்கம் வந்து பள்ளி மாணவர்களுக்கு பல் பாதுகாப்புக்கான ஒரு திட்டம் தான் புன்னகை திட்டம். ஓகேவா? ஸோ அடுத்தது பதினெட்டாவது திட்டம் வந்து பார்க்க போகிறோம். மொத்தம் ஐம்பத்தஞ்சு இருக்குது. அதனால் வந்து புதுசாக சேனலுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. ஓகேவா? ஸோ மக்களுடன் முதல்வர் திட்டம். மக்களுடன் முதல்வர் திட்டம் இப்போ பார்க்க போகிறது.
ஸோ பதினெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இதை தொடங்கியிருக்காங்க. இடம் வந்து கோவை. ஓகேங்களா? துவக்குனது யாருன்னா மு க ஸ்டாலின் அவர்கள் தான் துவங்கி வச்சிருக்காரு. நோக்கம் வந்து அரசின் சேவைகள் விரைவாக கிடைக்கிறதுக்கும் பொதுமக்கள் மனுக்கள் மீது விரைந்து தீர்வு காண்றதுக்காகவும் இதை வந்து தொடங்கியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது ஊட்டச்சத்தை உறுதி செய்கிற திட்டம். இது வந்து இருபத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கியிருக்காங்க. இடம் வந்து நீலகிரி மாவட்டம். துவக்கம் என்ன அப்படின்னா மு க ஸ்டாலின் அவர்கள் துவங்கியிருக்காங்க. நோக்கம் ஆறு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கான சிறப்பு ஊட்டச்சத்து திட்டமாக இதை பார்க்கப்படுது. இதன் மூலம் இதுவரைக்கும் ஒன்பது புள்ளி மூன்று லட்சம் குழந்தைகள் மருத்துவ பரிசோதனை அப்படிங்கிறது செய்யப்பட்டிருக்கு. ஒன்பது புள்ளி மூன்று லட்சம் குழந்தைகளுக்கு. ஓகேவா? ஸோ அடுத்தது உங்களை தேடி உங்கள் ஊரில் அப்படிங்கிற திட்டம். இது தொடங்கினது வந்து முப்பத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்கியிருக்காங்க. ஓகேவா? நோக்கம் என்னென்னா மக்கள் குறை கேட்கும் திட்டம். இது வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட ஆட்சியர்கள் வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து கேட்பாங்க, கலெக்டர் வந்து. ஓகேவா? ஸோ அடுத்த திட்டம் என்ன அப்படின்னா எண்ணும் எழுத்தும் திட்டம். எண்ணும் எழுத்தும் திட்டம். ஸோ இது தொடங்கினது வந்து பதிமூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கியிருக்காங்க. தொடங்கின இடம் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் முதல் முதலாக தொடங்கியிருக்காங்க. துவக்கம் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. நோக்கம் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்குள் எட்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை எழுதுதல் மற்றும் வாசித்தல் திறன் உடையவர்களாக மாற்றுறது தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் நான்கு ஐந்து வகுப்புகளுக்கு இது விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்க. ஸோ முகல் முதல்வரின் முகவரி திட்டம். முதல்வரின் முகவரி திட்டம். ஸோ அதை பார்க்க போகிறோம். ஸோ இந்த திட்டம் தொடங்கினது அப்படின்னா உங்களுக்கு பதினாலு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொடங்கியிருக்காங்க. இடம் வந்து சென்னை. ஓகேங்களா? துவங்கினது முதல்வர் மு க ஸ்டாலின் தான். நோக்கம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுமக்களின் மனுக்களுக்கும் கோரிக்கைகளுக்கும் விரைந்து தீர்வு காண்றதுக்காக தான். பத்தொன்பது புள்ளி அறுபத்தொன்பது லட்சம் பேர் பயனடையும் வகையில் மனுக்களுக்கு இது வரைக்கும் தீர்வு காணப்பட்டிருக்கு. ஓகேவா? ஸோ அடுத்தது எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி திட்டம். எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி திட்டம் இது வந்து ஒன்று செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கியிருக்காங்க. இடம் வந்து மதுரை. துவக்கம் வந்து முதன்மை கல்வி அலுவலர் தான் இதை துவங்கி வச்சிருக்காரு. நோக்கம் பல்வி கல்வித்துறையில் சார்பில் தூய்மையான பள்ளி வளாகங்களை கட்டமைக்கும் வகையில் இது வந்து தொடங்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், விழுதுகள் திட்டம். விழுதுகள் திட்டம் இருபத்தி நான்காவது திட்டம் தான் விழுதுகள் திட்டம். இதை தொடங்கினது ஒன்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்கியிருக்காங்க. இடம் வந்து சென்னை. துவக்கம் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் தொடங்கி வச்சுருக்காங்க. நோக்கம் என்ன அப்படின்னா தமிழக அரசு பள்ளிகளை சேர்ந்த முன்னாள் மாணவர்களை ஒருங்கிணைத்து அரசு பள்ளிகளை வலுப்படுத்துகிற ஒரு திட்டம். ஓகேங்களா? அரசு பள்ளிகளை வலுப்படுத்துகிற ஒரு திட்டம். ஸோ அடுத்தது பள்ளி இல்ல நூலக திட்டம். பள்ளி இல்ல நூலக திட்டம் இது தொடங்கினது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்டில் தொடங்கியிருக்காங்க. இடம் வந்து சென்னை. நோக்கம் என்னென்னா நாலுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்கள் பள்ளி நூலகங்கள்லேருந்து புத்தகங்களை பற்றி வீட்டில் புத்தகங்களை வந்து வீட் வீட்டில் எடுத்துகிட்டு போய் வாசிக்கிறதுக்காக தொடங்கியிருக்காங்க. அடுத்தது மனம் திட்டம். இந்த திட்டம் தொடங்கினது பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு டிசம்பர் இரண்டாயிரத்தி ரெண்டில் தொடங்கியிருக்காங்க. துவக்கம் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கியிருக்காங்க. நோக்கம் என்னென்னா மாணவர்களின் மனநலனை மேம்படுத்துறதுக்காக தொடங்கியிருக்காங்க. மனம் தொலைபேசி எண், ஓகேங்களா. இந்த திட்டத்தோட தொலைபேசி எண் வந்து பதினான்கு, அதாவது ஒன்று நான்கு நான்கு ஒன்று ஆறு, ஓகேவா. ஸோ அடுத்து இருபத்தி ஏழாவது திட்டம் வந்து நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் திட்டம். இது தொடங்கினது நவம்பர் பத்தொன்பது, இடம் சென்னை. நவம்பர் சாரி டிசம்பர் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கியிருக்காங்க. துவங்கினது யாருன்னா மு க ஸ்டாலின் அவர்கள். நோக்கம் வந்து பொதுமக்கள், முன்னாள் மாணவர்கள், தொழிலதிபர்கள், தன்னார்வ அமைப்புகளிடம் நிதியுதவி பெற்று அரசு பள்ளிகளை மேம்படுத்துறது தான் இதோட நோக்கம். திட்டத்தின் தூதுவர் அப்படின்னா விஸ்வநாதன் ஆனந்தை நியமிச்சிருக்காங்க. ஸோ அடுத்தது நான் முதல்வன் திட்டம். நான் முதல்வன் திட்டம் இதை தொடங்கினது பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். இடம் சென்னை. துவக்கம் என்ன? மு க ஸ்டாலின் அவர்கள் தான் துவங்கி வச்சிருக்காங்க. நோக்கம் மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு திறன் பயிற்சிகள் அளிக்கிறதுக்காக தொடங்கியிருக்காங்க. இரண்டு ஆண்டுகளில் இருபத்தெட்டு லட்சம் இளைஞர்களுக்கு இளைஞர்கள் இதில் பயனடைஞ்சிருக்காங்க. ஓகேங்களா. ஸோ அடுத்தது வானவில் மன்றம் அப்படிங்கிற ஒரு திட்டம். ஸோ இந்த திட்டம் தொடங்கப்பட்டது இருபத்தெட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். இடம் வந்து திருச்சியில் தொடங்கியிருக்காங்க. துவங்க வச்சது யாருன்னா தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான். நோக்கம் என்னென்னா ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களின் அறிவியல் சிந்தனையை மேம்படுத்துவதற்காக பதிமூன்றாயிரத்தி இருநூற்றி பத்து பள்ளிகளில் இது தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்தது முப்பதாவது திட்டம் சிற்பி திட்டம். இது பதினான்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கியிருக்காங்க. இடம் சென்னை. துவங்கினது மு க ஸ்டாலின் அவர்கள். நோக்கம் என்னென்னா சிறார் குற்ற செயல்களுக்கு தீர்வு காணவும் அவர்களை நல்வழிப்படுத்தவும் இதை தொடங்கியிருக்காங்க. அடுத்தது தகைசால் பள்ளிகள் திட்டம். இது ஐந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அடுத்தது துவங்கினது யாருன்னா மு க ஸ்டாலின்கள் தான். அரவிந்த் கெஜ்ரிவாலும் மு க ஸ்டாலினும் தொடங்கியிருக்காங்க. இடம் வந்து சென்னையில் தான் தொடங்கி வச்சிருக்காங்க. நோக்கம் என்னென்னா அரசு பள்ளி மாணவர்களின் கல்வி தரத்தை உயர்த்துகின்ற வகையில் இருபத்தி ஆறு தகைசால் பள்ளிகளும் பதினைந்து மாதிரி பள்ளிகளும் புதிதாக இதில் தொடங்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா. ஸோ அடுத்து பாருங்கள், பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம். பேராசிரியர் இருக்கார்ல, அவரோட பேரில் ஒரு மேம்பாட்டு திட்டம். ஓகேங்களா? ஸோ தொடங்கப்பட்டது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கியிருக்காங்க. இடம் வேலூர். துவங்கியவர் யாருன்னா மு க ஸ்டாலின். நோக்கம் என்னென்னா எழுநூற்றி எண்பத்தி நாலு கோடி செலவில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒரு தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் ஐயாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தோரு புதிய வகுப்பறைகள் அப்படிங்கிறது கட்டப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த திட்டத்தின் மூலமாக. ஓகேவா? ஸோ அடுத்தது வளர் ஃபோர் பாயிண்ட் ஜீரோ திட்டம் தொடங்கினது பதினைந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். நோக்கம் என்னென்னா தொழில் முனைவோரின் தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காக தொடங்கியிருக்காங்க. தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை மற்றும் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை சேர்ந்து இதை தொடங்கியிருக்காங்க மூணு பேர். ஓகேவா? அடுத்து பாருங்கள், முப்பத்தி நான்காவது திட்டம் பார்க்க போகிறோம். ஓகேவா? முப்பத்தி நான்காவது திட்டம் பார்க்க போகிறோம். முதல்வரின் புத்தாய்வு திட்டம். முதல்வரோட புத்தாய்வு திட்டம் தொடங்கினது செப்டம்பர் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கியிருக்காங்க. தொடங்கப்பட்ட இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை. துவங்கி வைத்தது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின். ஓகேங்களா? ஸோ நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திறன்மிகு இளைஞர்களின் ஆற்றல் திறமையை பயன்படுத்தி நிர்வாக செயல்களின் செயல்திறனை மேம்படுத்துறது தான். முப்பது இளம் வல்லுநர்களுக்கு முப்பது நாட்கள் வகுப்பறை பயிற்சி அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த திட்டத்தின் மூலமாக. அடுத்தது சமாதான் திட்டம். சமாதான் திட்டம் அப்படிங்கிறது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கியிருக்காங்க. வணிகர்கள், நிறுவனங்கள் வணிக வரி நிலுவைத் தொகையை செலுத்துறதுக்கு ஒரு சமாதானம், ஒரு ஒரு செட்டில்மெண்ட் மாதிரி. ஓகேங்களா? அடுத்தது நடப்போம் நலம் பெறுவோம் அப்படிங்கிற திட்டம். நடப்போம் நலம் பெறுவோம் முப்பத்தி ஆறாவது திட்டம். ஸோ இது வந்து நவம்பர் நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கியிருக்காங்க. இடம் வந்து சென்னை. துவங்கி வச்சது உதயநிதி ஸ்டாலின். ஓகேங்களா? தமிழகத்தோட இப்போ துணை முதல்வராக இருக்கிறாரு. தமிழக சுகாதாரத்துறை சார்பில் இது வந்து தொடங்கப்பட்டிருக்கு. ஓகேவா? ஸோ தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தான் உதயநிதி ஸ்டாலின், மு துணை முதல்வராகவும் இருக்கிறார். நோக்கம் என்ன அப்படின்னா எட்டு கிலோமீட்டர் நடைபயிற்சி செய்யணும் ஒரு நாளைக்கு அப்படிங்கிறது தான் இதோட நோக்கம். அடுத்தது முப்பத்தி ஏழாவது திட்டம் கனவு இல்லம் அப்படிங்கிறது. இந்த திட்டம் வந்து ஜூன் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கியிருக்காங்க. துவங்கி வைச்சது மு க ஸ்டாலின் அவர்கள். நோக்கம் என்ன அப்படின்னா ஆறு எழுத்தாளர்களுக்கு தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் அடுக்குமாடி குடியிருப்பில் குடியிருப்புக்கான ஒதுக்கீடு ஆணைகளை தமிழக முதல்வர் வழங்கினார் கனவு இல்லம் திட்டத்தின் மூலமாக. ஓகேவா? ஸோ அடுத்தது பாருங்கள், முப்பத்தி எட்டாவது திட்டம். ஓகேவா? முப்பத்தி எட்டாவது திட்டம் Singara Chennai two point O. September ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சென்னையில் இந்த திட்டம் அப்படிங்கிற தொடங்கப்பட்டிருக்கு. நோக்கம் என்ன? சென்னை மாநகராட்சியோட உடன் இணைக்கப்பட்ட பகுதிகளில் அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்துறது தான். அடுத்த திட்டம் முப்பத்தி ஒன்பது அயோத்திதாசர் பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம்.
இந்த திட்டம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கியிருக்காங்க. நோக்கம் என்னென்னா நகர்ப்புற பகுதிகளில், ஊரக பகுதிகளிலையும் ஆதிதிராவிடர் குடியிருப்புகளில் அடிப்படை வசதிகளை உறுதி செய்து முழுமையான சமூக பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்துறது தான். அடுத்தது நாற்பதாவது திட்டம் ஸ்டார்ட் அப் தமிழா இணையதளம். இதை தொடங்கி வச்சது அமைச்சர் தாமோ அன்பரசன். தாமோ அன்பரசன் சென்னை ஐஐடியில் தொடங்கி வச்சார். நோக்கம் என்னென்னா தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும் வகையிலையும் தொழில் தொழில் முனைவு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற வகையிலையும் இதை தொடங்கியிருக்காங்க. அடுத்தது நாற்பத்தி ஓராவது திட்டம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் புதல்வன் திட்டம். தமிழ் புதல்வன் திட்டம் இது ஆகஸ்ட் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்கியிருக்காங்க. கோவை அரசு கலைக்கல்லூரியில் இதை தொடங்கி வச்சிருக்காரு. துவங்கினது யாருன்னா மு க ஸ்டாலின் அவர்கள். நோக்கம் என்னென்னா உயர்கல்வி பயிலும் அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் வழங்கும் திட்டம். ஆல்ரெடி லேடிஸுக்கு கொடுத்துருந்தாங்க, இப்போ பாய்ஸுக்கும் கொடுக்குறாங்க. ஓகேங்களா, தமிழ் வழியில் படிக்கிறவங்களுக்காக. இதனால் மூணு புள்ளி இருபத்தெட்டு லட்சம் கல்லூரி மாணவர்கள் பயனடைவாங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது டால்ஃபின் திட்டம். டால்ஃபின் இது வந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கியிருக்காங்க. மீனவர்கள் மற்றும் கடல் சார்ந்த பிற மக்களுடன் இணைந்து நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி டால்ஃபின்கள் மற்றும் அவற்றின் நீர் வாழ்விடங்களை பாதுகாக்கிறது தான் இதோடைய நோக்கமாக இருக்குது. ஓகேவா? ஸோ அடுத்தது பாருங்கள், நாற்பத்தி மூன்றாவது திட்டத்தை வந்து பார்க்க போகிறோம். கலைஞரின் கனவு இல்லம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி தமிழக பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுச்சு. நோக்கம் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே குடிசையில்லா தமிழ்நாடை உருவாக்கணும் அப்படிங்கிறது அதோட நோக்கம். தமிழகத்தின் ஊரக பகுதிகளில் ஆறு ஆண்டுகளில் எட்டு லட்சம் காங்கிரீட் வீடுகள் அப்படிங்கிறது இதோட நோக்கமாக வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் ஒரு லட்சம் வீடுகள் கட்டணும் அப்படின்னு பிளான் பண்ணிச்சிருக்காங்க. ஒரு வீட்டின் மதிப்பீடு அப்படிங்கிறது மூன்றரை லட்சம். அடுத்த திட்டம் நாற்பத்தி நான்காவது திட்டம் வந்து அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம். அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் இதை தொடங்கினது மே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில். துவக்கம் வந்து தமிழக அரசின் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் துறை தான் தொடங்கியிருக்கு. நோக்கம் வந்து பட்டியல் மற்றும் பழங்குடியின மக்களை ஒரு தொழில் முனைவோராக, ஒரு பிஸ்னஸ் மேனாக மாற்றுறது தான் இந்த திட்டத்தோட நோக்கம். மொத்த திட்டத்தொகையில் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மானியமாக முன்கூட்டியே இதில் வந்து வழங்கிடுவாங்க. ஓகேவா? ஸோ அடுத்த திட்டம் காவல் கரங்கள் திட்டம். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. இடம் சென்னை. துவக்கி வச்சது யாருன்னா பெருநகர காவல்துறை ஆணையர் தான் தொடங்கியிருக்காரு. ஸோ நோக்கம் ஆதரவு இல்லாமலும் மனநிலை பாதிக்கப்பட்டும் உடல்நிலை பாதிக்கப்பட்டும் சாலைகளை சுற்றி திரிகிற முதியோர்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகளை உரிய பாதுகாப்போடு மீட்டு அவங்களுக்கு தேவைப்படுற மருத்துவ சிகிச்சை அளிப்பது தான் இந்த திட்டத்தோட நோக்கமாக வச்சுருந்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஒரு கிராமம் ஒரு பயிர் திட்டம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி தமிழக வேளாண் பட்ஜெட். ஓகேங்களா? இதில் வந்து அறிவிச்சிருக்காங்க. நோக்கம் வந்து தமிழகத்தில் இருக்கிற பதினைந்தாயிரத்தி இருநூற்றி எண்பது வருவாய் கிராமங்களில் செயல்படுத்துறதுக்காக. ஸோ அடுத்து பாருங்கள், நாற்பத்தி ஏழாவது திட்டம் மீண்டும் மஞ்சப்பை திட்டம். டிசம்பர் ரெண்ட இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இதை தொடங்கியிருக்காங்க. நோக்கம் என்னென்னா பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைத்து மஞ்சப்பைகளின் பயன்பாட்டை ஊக்குவிக்கிறதுக்கு. துவக்கம் வந்து மீண்டும் மஞ்சப்பை இணையதளம் மற்றும் செயலியை தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் தான் இதை தொடங்கி வச்சார். அடுத்தது நாற்பத்தி எட்டாவது திட்டம் வீரா மீட்பு வாகனம். ஸோ இது வந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கப்பட்ட ஒரு ஸ்கீமு. துவங்கப்பட்ட இடம் வந்து சென்னை. துவக்கி வைத்தவர் மு க ஸ்டாலின். ஓகேங்களா? வீரா அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா vehicle for extrication and emergency rescue accidents. ஓகேங்களா? ஸோ நோக்கம் வந்து அவசரகால மீட்பு மற்றும் விபத்துகளிலிருந்து மீட்கும் வாகனம் அப்படிங்கிறது தான் இதோட நோக்கம். சாலை விபத்தில் சிக்கிய அல்லது பாதிக்கப்பட்ட நகர் நபர்களை மீட்பதற்கான ஒரு திட்டம் இது. ஸோ அடுத்தது இ முன்னேற்றம் அப்படிங்கிற திட்டம். இது தொடங்கினது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். இடம் சென்னை. துவக்கி வைத்தவர் மு க ஸ்டாலின் அவர்கள். நோக்கம் என்னென்னா தமிழக தலைமை செயலர் தலைமையில் உயர்நிலைக்குழு முக்கிய உட்கட்டமைப்பு திட்டங்களை கண்காணித்து வருது. இந்த திட்டங்களின் வளர்ச்சியை கண்காணிக்க இந்த திட்டம் இ முன்னேற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மணற்கேணி செயலி. மணற்கேணி செயலி. ஸோ இன்னும் ஒரு ரெண்டு மூணு திட்டம் தான் இருக்குது. ஓகேவா? ஸோ இதோட திட்டங்கள்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த மணற்கேணி செயலி அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டுச்சு ஜூலை இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த செயலியை கொண்டு வந்திருக்காங்க. நோக்கம் என்னென்னா பள்ளி மாணவர்களுக்கான பாடங்களை காணொலி வடிவில் வழங்குகிற ஒரு செயலி தான் இது. ஓகேவா? தமிழ் மற்றும் ஆங்கிலம் என இரு மொழிகளில் மாநில பாடத்திட்டத்தில் பயில்ற ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்கள் இதில் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது குறுவை நெல் சாகுபடி தொகுப்பு திட்டம். குறுவை நெல் சாகுபடி தொகுப்பு திட்டம் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொண்டு வந்த ஒரு திட்டம். நோக்கம் வந்து காவிரி நதி நீரை திறம்பட பயன்படுத்தி நெல் உற்பத்தியை உயர்த்துற நோக்கில் எழுபத்தஞ்சு புள்ளி தொண்ணூத்தஞ்சு கோடி ஒதுக்கியிருக்காங்க. எழுபத்தஞ்சு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சம். இந்த திட்டத்தின் கீழ் ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் ஏக்கருக்கு தேவையான ரசாயன உரங்கள் முழு மானியத்தில் வழங்கப்படும். அடுத்தது தகவல் தொழில்நுட்ப நண்பன் அப்படிங்கிற ஒரு திட்டம். தகவல் தொழில்நுட்ப நண்பன் இது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொடங்கியிருக்காங்க. இடம் வந்து சென்னை. துவங்கி வைத்தது மு க ஸ்டாலின் அவர்கள். தகவல் தொழில்நுட்பவியல் துறை. இது தொடங்கப்பட்ட நோக்கம் என்ன அப்படின்னா தொழில்நுட்பம் சார்ந்த குழுமங்கள் இதில் இணைந்து தகவல் தொழில்நுட்பவியல் தொழில்கள் குறித்த ஒரு கொள்கைகளை உருவாக்கிறதுக்காக தகவல் தொழில்நுட்ப நண்பன் அப்படிங்கிற திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. ஸோ இதோட இந்த லைவ் செஷன் வந்து முடியுது. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு வேறொரு போர்ஷனோட உங்களை வந்து லைவில் சந்திக்கிறேன்.
ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ நாளைக்கு வேறு ஒரு டாப்பிக்கோடு வந்து பார்க்கலாம்.